இயேசுவிற்கு வருவோம். தன் தாயை இறுதி முறையாய் தேவன் சந்திக்க அதிர்ந்து போன தாய், மகனே நீ இறக்கவில்லை என்க, மரணம் என்னை அவ்வளவு எளிதாக நெருங்காது. நான் இந்த பூமிக்கு ஆற்ற வேண்டிய பணிகள் இன்னும் அதிகம். இறுதியாய் உங்களிடம் விடைபெற்று போகவே வந்தேன். மகனே, நானும் உன்னோடு வந்து விடுகிறேன். இறுதி காலத்தில் எனக்கென்று யாரையா இருக்கிறார்? என்னோடு நீங்கள் வந்தீர்களா? உங்களோடு நான் வந்தேனா? அல்லது உங்கள் அன்னை உங்களோடு வந்தார்களா? வந்தவர்கள் அனைவரும் தங்கள் வாரிசை தனியாகவே வாழ வைத்து விட்டுத்தான் செல்கின்றார்கள். ஆனால் இருப்பவனுக்கு ஒரு மரியாதை, இல்லாதவனுக்கு ஒரு மரியாதை. தாங்கள் தனிமையில் இறந்தால் உங்களை அப்படியே போட்டுவிட மாட்டார்கள். யாராவது எடுத்து அடக்கம் செய்வார்கள். நான் உங்களோடு இருக்கும்போதும் நீங்கள் இறந்தாலும் நானும் அதையே தான் செய்வேன். உங்களோடு குழியில் இறங்கிவிட மாட்டேன். பூமியில் தாய் என்பான், தந்தை என்பான். ஆனால் எந்த அன்னையாவது இறக்கும் போது அந்த மகனும் உடனே அம்மாவோடு இறந்ததாக சரித்திரம் உள்ளதா தாயே? தாயானாலும் பிள்ளையானாலும் உயிர் என்ற ஒன்று உடலில் ஒற்றி கொண்டிருக்கும் வரைதான் உறவு. ஒரு இறந்து போன மனிதனை சவம் என்று அழைக்கிறோம். நோய்வாய்ப்பட்டு போன ஒருவனை நோயாளி என்று அழைக்கிறோம். செல்வம் படைத்த ஒருவனை பணக்காரன் என்று அழைக்கிறோம். இல்லாதவனை ஏழை என்று அழைக்கிறோம். எப்போதுமே இருப்பது மனிதனுக்கு ஒரு 5 பெயர்தான். எவனுக்கென்றும் இந்த உலகத்தில் தனிப்பெயர் என்று ஒன்று இல்லவே இல்லை. எங்கு பயணம் மகனே? அந்த தாய் கேட்ட அடுத்த கேள்வி. மூடர்களும் மாயக்காரர்களும் தந்திரக்காரர்களும் ஏமாற்றுக்காரர்களும் எங்கெங்கு இருக்கிறார்களோ அங்கெல்லாம் நான் பாதம் பதித்து இந்தியா என்ற கீழ்த்திசை நாட்டில் என் வாழ்க்கை நிறைவு பெறும். தாங்கள் இறந்தால் அது எனக்கு தெரியும், என் ஆன்மா சொல்லும். உண்மையான தாய்ப்பாசம் கொண்ட ஒருவனுக்கு எங்கிருந்தாலும் தாயின் உருவமும் உணர்வும் உரைத்து கொண்டே இருக்கும். அந்த உரைப்பு ஒருவனுக்கு எப்போது துண்டிக்கப்படுகிறதோ அப்போது அந்த தாய் இறந்திருக்க வேண்டும். இல்லையே அவனே அந்த தாயை கொன்றிருக்க வேண்டும். எனவே தங்களின் நினைவும் எனக்கும் ஓரிடத்தில் இருந்து கொண்டே இருக்கும். காரணம், நீ சாதாரண தாய் அல்ல, கன்னித்தாய், தெய்வத்தாய், கணவனை அறியும் முன்பே பிள்ளையை அறிந்தவள், என்னை சுமந்தவள். அப்படி சுமந்ததற்கு கூலி கேட்காத தாய். எந்த ஒரு தாயையும் ஒரு மகன் கூலி கேட்க வைத்து விடக்கூடாது. கூலி கேட்கும் முன்பே அவன் அந்த தாய்க்கு காணிக்கை செலுத்தி விட வேண்டும். நான் தங்களுக்கு காணிக்கை செலுத்தி விட்டேன். அன்னை மரிய மதலேனா உன்னை காப்பாள். ஓ கிறிஸ்தவர்களே, பைபிள் இடம்பெற்றிருக்க வேண்டிய இந்த அருமையான போதனையை அந்த சுவிசேஷகன் எழுதவில்லை. இயேசுவின் போதனைகள் பல இன்று உங்கள் பழைய பூப்பாண்டவர்களால் அழிக்கப்பட்டு மாற்றப்பட்டு வெறும் சக்கைகள் மட்டுமே உங்களுக்கு விட்டு வைத்துள்ளார்கள். அவரின் உண்மையான போதனைகளை உங்களுக்கு நான் உடைக்கிறேன். ஆக அன்று இரவே அந்த தேவகுமாரன் நாசரேத்திலிருந்து ராயப்பனோடு கிளம்பி அங்கிருந்து தென்மார்க்கமாக நடையை தொடங்கி நாசரேத் தாண்டியதும் முற்றிலுமாக 2-3 நாட்கள் தன் உடலுக்கு தானே கடுமையான வைத்தியத்தை மேற்கொண்டு பல்லை கடித்து கொண்டு வலியை தாங்கிக் கொண்டு ஆணியின் துருக்களை எல்லாம் எடுத்து கழுவி பச்சிலை வைத்து கைகளிலும் கால்களிலும் கட்டு போட்டு கொண்டு ஒரு இடத்தில் அமர்ந்திருக்க, அப்போது வழிமடங்கள் அதிகம் இருந்தன, சத்திரங்களும் இருந்தன. அப்படி ஒரு சத்திரத்தில் அந்த சத்தியவான் காயங்களோடு உறங்கினான் விடியலை நோக்கி.